வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐரோப்பாவில் முப்பத்தி இரண்டு இடங்களை அணுவாயுத ஏவுகணைகள் கொண்டு தாக்க புட்டின் திட்டம். ஜெர்மனிக்கு பேட்ரியாட் ஏவுகணைகளை விற்பனை செய்ய அமெரிக்கா ஒப்புதல். திமிங்கலத்துக்கு எதிரான செயல்பாட்டாளர் பால் வாட்சன் கிரீன்லாந்தில் தொடர்ந்து காவலில். வலதுசாரி பயங்கரவாதம், இருவர் மீது பிரித்தானிய போலீசார் குற்றச்சாட்டு. ஜெர்மன் நகரம் ஒன்றில் தண்ணீரை பருக வேண்டாம் என எச்சரிக்கை. ஒலிம்பிக்கின் பின்னர் வெறிச்சோடி போன பாரிஸ். சுவிஸ் பொருளாதாரம் இரண்டாவது காலாண்டில் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதம் வளர்ச்சி. குழந்தைகளை வேலைக்கு அமர்த்தும் கும்பல் ஸ்வீடிஷ் போலீஸ் டென்மார்க்கிற்கு பயணம். இனி விரிவான செய்திகள். ஐரோப்பாவில் முப்பத்தி இரண்டு இடங்களை அணுவாயுத ஏவுகணைகள் கொண்டு தாக்க புட்டின் திட்டம். ஐரோப்பாவில் முப்பத்தி இரண்டு இடங்களை அணுவாயுத ஏவுகணைகள் கொண்டு தாக்க புட்டின் குறிவைத்திருக்கிறார் என்ற தகவல் கசிந்துள்ளது. அவற்றில் மூன்று இடங்கள் பிரித்தானியாவில் உள்ளன என்னும் ரகசிய தகவல் கசிந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரித்தானியாவில் உள்ள கப்பல் கட்டும் தளம் மற்றும் எடின்பர்க்கில் உள்ள ஒரு ரகசிய இடம் ஆகியவற்றை அணு ஏவுகணை கொண்டு தாக்க புட்டின் திட்டம் வைத்துள்ளதாக நிபுணர்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். த பினான்சியல் டைம்ஸ் என்னும் ஊடகத்திடம் ரஷ்யாவின் திட்டம் குறித்த இருபத்தொன்பது ஆவணங்கள் சிக்கியதை தொடர்ந்து இந்த பயங்கர தகவல் வெளியாகியுள்ளது. ஜெர்மனிக்கு பேட்ரியாட் ஏவுகணைகளை விற்பனை செய்ய அமெரிக்கா ஒப்புதல். நேட்டோ நட்பு நாடான ஜெர்மனிக்கு அறுநூறு பேட்ரியாட் வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை ஐந்து பில்லியன் டாலர் மதிப்பீட்டில் விற்பனை செய்ய அமெரிக்க வெளியுறவுத்துறை ஒப்புதல் அளித்துள்ளது என்று பென்டகன் தெரிவித்துள்ளது. முன்மொழியப்பட்ட விற்பனையானது ஜெர்மனியின் தற்போதைய மற்றும் எதிர்கால அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் திறனை மேம்படுத்தும் மற்றும் அதன் ராணுவத்தின் தற்காப்பு திறன்களை அதிகரிக்கும் என்று பென்டகனின் பாதுகாப்பு ஒத்துழைப்பு நிறுவனம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. புதிய நேட்டோ பாதுகாப்பு திட்டங்களின் கீழ் கடுமையான பதட்டங்கள் அல்லது போர் ஏற்பட்டால் உள்கட்டமைப்பு மற்றும் ராணுவ படைகளை பாதுகாக்க ஜெர்மனி அதன் வான் பாதுகாப்பை நான்கு மடங்காக உயர்த்த வேண்டும் என ஒரு பாதுகாப்பு ஆதாரம் கடந்த மாதம் தெரிவித்தது. திமிங்கலத்திற்கு எதிரான செயல்பாட்டாளர் பால் வாட்சன் கிரீன்லாந்தில் தொடர்ந்து காவலில். திமிங்கலத்திற்கு எதிரான ஆர்வலர் பால் வாட்சன் கடந்த மாதம் டேனிஸ் தன்னாட்சி பிரதேசத்தில் கைது செய்யப்பட்ட பின்னர் கிரீன்லாந்தில் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். அதே நேரத்தில் அவரை ஜப்பானுக்கு ஒப்படைக்கலாமா என்பதை டென்மார்க் முடிவு செய்கிறது. உள்ளூர் நீதிமன்றம் வியாழக்கிழமை தீர்ப்பளித்தது. ஜப்பான் கடலோர காவல்படையின் கூற்றுப்படி கிரீன்பீஸின் இணை நிறுவனர் வாட்சன் சர்வதேச வாரண்டில் கைது செய்யப்பட்ட பின்னர் தாக்குதல் மற்றும் கப்பல் அத்துமீறலுக்கு உடந்தையாக இருந்தவர் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கிறார்.
வலதுசாரி பயங்கரவாதம், இருவர் மீது பிரித்தானிய போலீசார் குற்றச்சாட்டு. தீவிர வலதுசாரி பயங்கரவாத நடவடிக்கை குறித்து விசாரணை நடத்திய பின்னர் பதினெட்டு வயது இளைஞன் மற்றும் பத்தொன்பது வயது பெண் மீது பயங்கரவாத குற்றங்களுக்காக பிரித்தானிய போலீசார் குற்றம் சாட்டினர். கிழக்கு லண்டனில் உள்ள இல்ஃபோர்ட்டைச் சேர்ந்த ரிக்ஸ் வில்லியம் ஹென்றி கிளாக் மீது பயங்கரவாத செயல்களை தயாரித்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ள நிலையில் தற்போது விசாரணையில் மேலதிக விவரங்கள் எதனையும் வழங்க முடியாது என போலீசார் தெரிவித்தனர். இந்த ஜோடி வெள்ளிக்கிழமை வெஸ்ட்மினிஸ்டர் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளது. ஜெர்மன் நகரம் ஒன்றில் தண்ணீரை பருக வேண்டாம் என எச்சரிக்கை. ஜெர்மனியின் காலோங் நகரில் உள்ள விமான நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ள இராணுவ தளம் ஒன்றில் குழாய் நீர் வேண்டுமென்றே மாசுபடுத்தப்பட்டிருக்கலாம் என சந்தேகம் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் அந்த இடத்துக்கு சற்று தொலைவில் உள்ள நகரில் அமைந்திருக்கின்ற இராணுவ தளம் ஒன்றுக்கு தண்ணீர் விநியோகிக்கும் அமைப்பிலும் நாச வேலை ஏதேனும் நடந்திருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. ஆகவே குழாய் நீரை பருக வேண்டாம் என அந்த தண்ணீரை பயன்படுத்தும் சுமார் பத்தாயிரம் குடிமக்களுக்கு அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்தனர். அந்த தண்ணீர் விநியோக அமைப்பு அமைந்துள்ள இடத்தை சுற்றி அமைக்கப்பட்டுள்ள வேலியில் துவாரம் விடப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டதாலேயே அங்கும் ஏதேனும் நாசவேலை நடந்திருக்கலாம் என சந்தேகம் வெளியாகியுள்ளது. ஒலிம்பிக்கின் பின்னர் வெறிச்சோடி போன பாரிஸ். ஒலிம்பிக் போட்டிகள் நிறைவடைந்து ஐந்து நாட்கள் ஆன நிலையில் பாரிஸின் பல பகுதிகள் வெறிச்சோடி போயிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சுற்றுலா பயணிகளின் வருகை மிகவும் குறைந்துள்ளதாகவும் உணவகங்கள், அருந்தகங்கள் மக்கள் இன்றி காட்சி அளிப்பதாகவும் சில வீதிகளில் மக்கள் நடமாட்டம் கணிசமாக வீழ்ச்சியடைந்துள்ளதாகவும் அவதானிப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். அருந்தகங்களிலும் உணவகங்களிலும் வாடிக்கையாளர்கள் மூன்று மடங்கினால் குறைவடைந்துள்ளதாகவும் கோவிட் பத்தொன்பது கால கோடை காலம் போன்று பாரிஸ் காட்சி அளிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் பொருளாதாரம் இரண்டாவது காலாண்டில் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதம் வளர்ச்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இரண்டாவது காலாண்டில் சுவிஸ் பொருளாதாரம் எதிர்பார்த்ததை விட சற்று வேகமாக வளர்ச்சி அடைந்துள்ளது. முந்தைய காலாண்டுடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மற்றும் ஜூன் இடையே சரி செய்யப்பட்ட அடிப்படையில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளது. பொருளாதார விவகாரங்களுக்கான மாநில செயலகத்தின் ஆரம்ப மதிப்பீடுகளின்படி இந்த வளர்ச்சி சராசரியை விட சற்று அதிகமாக இருந்தது. குறிப்பாக தொழில்துறை வளர்ச்சிக்கு பங்களித்தது. ஆண்டின் முதல் மூன்று மாதங்களுக்கான உத்தியோகபூர்வ மதிப்பீடு செப்டம்பர் மூன்றாம் திகதி வெளியிடப்படும். குழந்தைகளை வேலைக்கு அமர்த்தும் கும்பல், ஸ்வீடிஷ் போலீஸ் டென்மார்க்கிற்கு பயணம். ஸ்வீடனிலிருந்து குழந்தைகள் மற்றும் இளைஞர்கள் கோபன்ஹேகனுக்கு சென்று டேனிஷ் கும்பல்களின் சார்பாக வன்முறை குற்றங்களை செயல் செய்வதை தடுக்கும் முயற்சியில் முதன்முறையாக ஸ்வீடிஷ் போலீசார் டென்மார்க்கில் ஒரு தடுப்பு அடிப்படையில் செயல்பட உள்ளனர். அடுத்த வாரம் முதல் தெற்கு ஸ்வீடனில் இருந்து அதிகாரிகள் நிரந்தரமாக கோபன்ஹேகனில் பணியமர்த்தப்படுவார்கள். டேனிஷ் அதிகாரிகள் ஏற்கனவே மால்மோவில் உள்ள ஸ்வீடிஷ் செயல்பாட்டு அறையில் சேர்ந்துள்ளனர். அண்டை நாடான ஸ்வீடனைச் சேர்ந்த சந்தேக நபர்களை உள்ளடக்கிய கொடிய துப்பாக்கிச்சூடு மற்றும் கைக்குண்டுகள் போன்ற ஆயுதங்களை வைத்திருப்பது உட்பட கடந்த மாதத்தில் தொடர்ச்சியான தீவிரமான சம்பவங்களுக்கு பிறகு முன்னோடி இல்லாத எல்லை தாண்டிய ஏற்பாடுகள் வந்துள்ளன.